ஏண்டி நம்ம பொண்ணு என்னடி பழசெல்லாம் மறந்துட்டா? தலையில் அடிபட்டு இப்படியா இப்படியா ஆவா? எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை சரியாவான்னு சொல்லி 2 நாளாக சரியாயிருங்கிறாங்க. நீ உனக்கு எப்படி, உனக்கு பார்த்தா எப்படிப்பா தெரியுது?
என்னங்க, நம்ம தான் +2 முடிச்சோன்னே உடனே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்ல. இனிமேல் என்னத்தை நம்ம ஞாபகப்படுத்துறது? இனிமேல் புருஷங்காரனை வச்சுதாங்க ஞாபகப்படுத்த முடியும். அவனை வச்சுதான் ஏதாவது ஞாபகப்படுத்த சொல்லணும். இனிமேல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அம்மாஜி எங்களுக்கு பசிக்குது அம்மாஜி, ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுங்க அம்மாஜி. ஆமா அம்மாஜி, அம்மாட்ட கேட்டாதான் அம்மா திட்டுதுல, நீங்களாவது செஞ்சு கொடுங்க.
தீபு, அப்பா கடைக்கு போயிருக்காரு தீபு, சாப்பாடு வாங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி இதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன் தீபு. நான் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாரு, அது வரை கொஞ்சம் பொறுத்துக்கங்கப்பா.
அம்மாஜி அப்பா மட்டன் பிரியாணி வாங்க போயிருக்காரு. எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லையே. அம்மா 10 வாட்டி கேட்டாலும் 1/4 கிலோ கறி எடுத்து வந்து கொடுத்து இந்தா நீயே வச்சிருன்னு சொல்லிடுவாரு அம்மாஜி. அவர் கடையில ஒரு நாள் வாங்கி கொடுத்ததே இல்ல அம்மாஜி.
என்னடி சொல்ற? நானே கறி தோசை தின்னலான்னு ஆசை ஆசையா உட்காந்துருக்கேன். அதெல்லாம் வாங்கிட்டு வருவாரு தீபு. உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால கண்டிப்பா வாங்கிட்டு வருவாரு. வாங்க, உங்க ரெண்டு பேத்துக்கு வேணா இப்போ ஸ்நாக்ஸ் எடுத்து கொடுக்குறேன்.
நான் போய் கடையில் போய் எதாவது பார்த்து வாங்கிட்டு வரேன்னு சொன்னால் ஒரு பேச்சுக்காவது இல்லை இல்லை மாப்பிள்ள நானே சமைக்கிறேன்னு சொல்லி சொல்லும் பார்த்தா கறி தோசை வாங்கிட்டு வா, பிரியாணி வாங்கிட்டு வான்னு சொல்லி நமக்கே ஆர்டர் போடுது. நானே என் பொண்டாட்டி இப்படி ஆகி போச்சுன்னு சொல்லி ரொம்ப ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கேன். இதுக்கு வேற வந்துட்டு நம்மளை போட்டு பாடாக படுத்துதுங்க.
தம்பி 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 கொஞ்சம் நில்லு தம்பி.
தாத்தா நீ பெரிய பெரிய சாகசம்லாம் பண்ணுறிய, இந்த வயசில் நீ சைக்கிள் ஓட்டுறதே பெரிய விஷயம். பத்தாவதுக்கு வேற கம்பை வேற வச்சுக்கிட்டு வேற சைக்கிள் ஓட்டுற. பார்த்து ஓட்டு தாத்தா, ஏதாவது பார்த்து முட்டு கொடுத்து ஏதாவது பார்த்து கீழே கீழே விழுந்துடாத.
தம்பி கம்பு இல்லாம இருக்க முடியல தம்பி. சைக்கிளுக்கு வேற 2 வீலு தான் இருக்குது, அதை பேலன்ஸுக்கு இன்னொரு வீலா கம்பை வச்சிருக்கேன் தம்பி. அதை விட நீ உன் பொண்டாட்டி என்ன பண்ண? ஏன் அப்படி கட்டையை கொண்டு அடிச்ச மண்டையில? என்ன பிரச்சனை உங்களுக்குள்ள?
என்னது, என் பொண்டாட்டி என்ன கட்டையை குண்டி அடிச்சனா? இந்த விஷயத்தை உனக்கு யாரு சொன்னது?
வேற யாரு சொல்லுவா? உன் தங்கச்சி சுதாதைய பாக்குறவங்க எல்லாத்தையும் பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கா. உன் வீட்டுக்கு தான் போறேன்னு சொல்லிட்டு தான் என்கிட்ட சொன்னான். சரி சரி, இருந்தாலும் பொம்பளை நீ கட்டையை கொண்டு அடிச்சுட்டு இருக்க கூடாதுப்பா.
தாத்தா நீனே இன்னைக்கே நாளைக்கே இருக்க, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்த ஓ கம்பை பிடிக்க ஓ மண்டையில உடச்சு விட்டுருவேன், பேசாம பேரு.
ஐயோ, நீ செஞ்சாலும் செய்வப்பா, நான் போயிடுறேன்ப்பா.
நீ பாவி சுதா, ஊர்ல உலகத்துல எல்லா பேரும் போறேன் வரவனா கேட்கிறானே, இந்த மாதிரி பண்ணிட்டாலே இவளை என்ன பண்றது?
டேய், ரெண்டு பேரும் லாலிபப் உங்க அம்மா முன்னாடி காட்டிடாதீங்கடா. உங்க அம்மா சின்ன வயசுல லாலிபப்பு தான் நிறைய விரும்பி சாப்பிடுவா.
அம்மாச்சி பொய் சொல்லாத அம்மாச்சி. அம்மா எங்களுக்கு தான் மிட்டாயி லாலிபப்பு எல்லாம் எங்களுக்கு தான் வாங்கி வச்சிருக்கா. அது தின்னவே தின்னாது.
சரிடா, அப்படி இருந்தா ரொம்ப நல்லது தாண்டா. உங்க அம்மாவுக்கு நான் சின்ன வயசுல காசு கொடுத்தா இதை தாண்டா போய் வாங்கிட்டு வருவேன். அதான்டா அந்த ஞாபகம் வந்துருச்சு எனக்கு, அதான் உன்கிட்ட சொன்னேன்.
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய்.
ஐயா நம்மளுக்கு பிடிச்ச பஞ்சு மிட்டாயி அம்மாட்ட போய் கேட்டு வாங்கி தர சொல்லுவான். அம்மா அம்மா எங்க இருக்க நீ? வெளியில வா நீ.
ஏய், என்னடா உங்க அம்மா வெளியில வா கூப்பிடுறா, என்னத்த பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலடா. வாங்கடா வேகமா போய் வெளியில பார்க்கலாம்.
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய்.
ஐயோ அங்க போயிட்டாரே அதுக்குள்ளயுமே. அம்மா இங்க நான் பக்கத்து தெருவுல நிக்கிறேன், நீ பின்னாடியே வந்துரு.
இருடி, எங்கேயும் போயிடாதடி, நானும் வர்றேன்டி கூட.
அண்ணே அண்ணே நில்லுங்க அண்ணே, போகாதீங்க அண்ணே, எங்க அம்மா வந்துருவாங்க கொஞ்ச நேரத்துல.
என்னக்கா பஞ்சு மிட்டாய் வேணுமா?
அண்ணே பஞ்சு மிட்டாய் கொடுங்கண்ணே, எங்க அம்மா பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க, அவங்க காசு கொடுத்துருவாங்க.
அம்மா காசு கொடுத்தாதான் பஞ்சு மிட்டாய் தருவேன், நீ முதல்ல போய் காசு எடுத்துட்டு வா போ.
இங்க வந்து நிக்கிற, என்ன வேணும் உனக்கு?
அம்மா எல்லா பஞ்சு மிட்டாயும் எனக்கு வேணுமா, வாங்கி கொடுமா நீ.
ஏன்டி எல்லாத்தையும் வந்து என்னத்தையும் பண்ண போற? ஒண்ணு வாங்கிக்கடியே, ஏன்டி அம்புட்டு காசு இல்லடியே.
அம்மா எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாதான் நான் வருவேன், இல்லாட்டி நான் வர மாட்டேன்.
ஐயா ரொம்ப அடம் பிடிக்கிறாளே. தம்பி நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நின்றுங்க தம்பி, மாப்பிள்ளை தம்பி வருவார், அவர் எல்லாத்தையும் வாங்கிருவாரு தம்பி.
சரி, எனக்கு பஞ்சு மிட்டாய் வித்தா சரித்தேன், எல்லாத்தையும் வாங்கினா நான் எங்கே வேணாலும் வர்றேன், வாங்க போவோம்.
என்னக்கா சுமதி சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிறா, என்னக்கா ஆச்சு? ஏ உனக்கு தெரியாதாடி, நேத்து சுமதிக்கா வீட்டுக்காருக்கு சண்டை வந்திருக்கும் போல. அதுல புருஷங்காரே கட்டைய வச்சு மண்டையில அடிச்சிட்டியா, அதுல அவளுக்கு எல்லாமே மறந்து போச்சான். புருஷனவே யாருன்னு கேக்குறாளாண்டியே. அக்கா இந்த மாதிரி ஆம்பளைங்களை எல்லாம் சும்மாவே விடக்கூடாதுக்கா, மாதர் சங்கத்தை சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணனுக்கா. என்னத்துக்குடி இந்த வம்பு நம்மளுக்கு? நம்ம பாட்டுல வீடு உண்டு வாசம் உண்டுன்னு இருப்போண்டி, நம்ம வீட்டுக்காரர் நம்மள அடிக்கிறதுக்கா? எனத்தையாவது போய் எங்கேயாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துடாத சரியா? புருஷன் பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும். நான் கிளம்புறேன், புள்ள அழுதுகிட்டு இருக்கு.
என்ன சார் கோயில்ல இருந்தானே வெளியே வர்றீங்க? நீங்க எனக்கு நம்ம ஹோட்டல்ல இருந்து வெளியே வராம பார்சல் கட்டி எடுத்து வர்றீங்க.
சார் ஆமாம் சார், என் பொண்டாட்டி உடம்பு சரியில்லாமல் இருக்கா சார். மனசு சரியில்லாமல் கோயிலில் போய் சாமி கும்பிட வந்தேன். கோயிலில் வேறு அன்னதானம் வேறு போட்டாங்க. நல்லபடியாக திருப்தியாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட கையோட அங்கே வந்து சாப்பாடு பரிமாறன்ட்ட ஒரு 50 ரூபா கையில் கொடுத்தேன். என்னண்ணே எதுக்குனே கேட்டாங்க. ஒரு 5 பார்சல் மட்டும் பார்த்து ரெடி பண்ணி கொடுப்பான்னு சொன்னேன். அவன் உடனே பார்த்து நல்லபடியாக கட்டி கொடுத்துட்டான் சார்.
அண்ணே அண்ணே நீங்க உண்மையிலே மா வீரனே, என்னால முடியாத விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்கண்ணே.
ஆமாம், பெரிய சாப்பாடு வாங்கினது பெரிய விஷயமா என்னங்க இதுக்கு போயிட்டு.
இல்லனே, நீங்க தான் உங்க பொண்டாட்டி என்னண்ணே கட்டையை கொண்டு அடிச்சிட்டேன்னு சொல்லி ஊரெல்லாம் சொல்றாங்க. அதான் யாருமே பண்ணாத நீங்க பண்ணிட்டீங்களே.
அடே நான் பண்ணாத விஷயத்தை எல்லாரும் நான் தான் கட்டை கொண்டி அடித்தேன் கட்டை கொண்டி அடித்தேன் ஓவரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். டேய் இதுக்கு மேலே பேசுகிறேன் நான் உண்மையிலே உன்னை நான் கட்டை கொண்டி அடிச்சிருவேன். ஏற்கனவே நீ முக்காடு போட்டு திரியிற, இதுக்கு மேலே நீ மாவு கட்டு போட்டு திரியிற மாதிரி பண்ணிக்கிட்டு போயிடுவேன். ஓடுறாங்கிட்டு.
பண்ணாதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னு சொல்லி உங்களை பாராட்டினா நீங்க என்னன்னா இப்படி கோவப்படுறீங்க. சரி, எங்களுக்கு எதுக்கு வம்பு?
ஏக்கா இனி யாரும் நான் வந்து தெரு தெருவா போயிருந்தாலும் எல்லா பஞ்சு மிட்டாய் விற்றுருப்பேன். ஒரு மணி நேரம் இங்கே இருந்து நீங்கள் ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்க மாட்டீங்க.
அட கொஞ்சம் இருப்பா, அந்த வந்துட்டு இருக்காரு பாரு.
என்னத்த பஞ்சு மிட்டாய் கேட்டு பிள்ளைங்களாம் அடம் பிடிக்குதா? எங்கே என் பிள்ளைகள்லாம் காண?
மாப்பிள்ள உங்க பிள்ளைங்க உள்ள உட்காந்து விளாண்டுக்கிட்டு தான் மாப்பிள்ளை இருக்குங்க. என் புள்ள தான் பஞ்சு மிட்டாய் வேணும் அடம் பிடிக்கிறா, கொஞ்சம் வாங்கி கொடுங்க மாப்பிள்ளை, ஞாபகம் வரும்ல உங்களை.
என் பொண்டாட்டிக்கு நான் பஞ்சு மிட்டாயே வாங்கி கொடுத்தது இல்லையே, அப்புறம் எப்படி ஞாபகம் வர்றதுக்கு? சரி ஒரு பஞ்சு மிட்டாய் வேணா கொடுப்பா.
அண்ணே பஞ்சு மிட்டாய் எல்லாமே கேட்குறாங்க, 1000 ரூபா கொடுங்கண்ணே.
என்னத்த எல்லா பஞ்சு மிட்டாய் வாங்கணும்னா நீங்கள் என்ன புதுசாக நீங்கள் வந்து தெரு தெருவா போய் பஞ்சு மிட்டாய் விற்க போறீங்களா?
அம்மா எனக்கு எல்லா பஞ்சு மிட்டாயும் வேணும், வாங்கி தருவாரா மாட்டாரான்னு மட்டும் கேளு.
மாப்பிள்ள கோவப்படுறா மாப்பிள்ள, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துருங்க மாப்பிள்ள.
தம்பி, நான் வேணா 1000 ரூபா தரேன், எல்லா பஞ்சு மிட்டாய் பார்த்து குடுறா தம்பி. அத்தா, இந்தாங்க அத்தா சாப்பாடு. பிள்ளைகளுக்கு சுமதிக்குன்னா பார்த்து எடுத்து கொடுங்க. நான் சாப்பிட்டுட்டேன், நீங்கள் என்ன நல்லா சாப்பிட்ருங்க.
சரி மாப்பிள்ள, இந்த 1000 ரூபா கொடுத்துட்டு வந்துருங்க, நாங்கள் கிளம்புறோம்.
இந்தாப்பா தம்பி 1000 ரூபா. இனிமேல் எங்கள் வீடு சைடா வந்துடாதப்பா சாமி.
இன்னைக்கு நான் யாரும் முகத்தில் முழிச்சேன்னு தெரில, எல்லா பஞ்சு மிட்டாயும் உங்கள்கிட்டயே பார்த்து தள்ளிட்டு போயிட்டேனே. ரொம்ப நன்றிண்ணே.
மாப்பிள்ள, நீங்கள் அவளுக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்தீங்கல்ல, அதில் மனசில் நீங்கள் ஆழமாக இறங்கிட்டீங்க மாப்பிள்ள. அதனால நீங்கள் இந்த சாப்பாடை நீங்கள் கொண்டு போய் கொடுங்க, ஞாபகம் வந்தாலும் வந்துடும் திரும்பி எல்லாமே.
சரிங்க அத்தா, கொண்டாங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, நானே போய் சுமதிக்கு போய் சாப்பாடை போய் கொடுக்குறேன். என்னப்பா சிக்கனு மட்டனு எதையுமே காணா, கருவேப்பிலை மிளகாயுமா கிடக்கு.
எங்கள் மாப்பிள்ளை கறி தோசை வாங்கிட்டு வந்துடுவாருன்னு ஆசை ஆசையாக இருந்தேங்க. நான் சாப்பிட்டதே இல்லைன்னு மாப்பிள்ளை கறி தோசை வாங்கலைங்க. அதாங்க நானுமே பிரியாணியை சாப்பிட்லான்னு உக்காந்துட்டேன். கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் புளிப்பாக இருக்குது. ஏங்க புளிப்பாக இருக்குது?
அம்மாச்சி, இது பிரியாணி கிடையாது, புளியோதரை. இன்னும் 2-3 வாய் நல்லா சாப்பிட்டு பாருங்க.
அட பாவி, என் ஆசையில் மண்ணள்ளி போட்டானே. என்ன தீபு, உங்கள் அப்பா இப்படி இருக்கியா, உன்னை கேட்டால் வாங்கிட்டு வரானா? அதாண்டி உங்க அம்மா என்னைய போட்டு என்கிட்ட வந்து புலம்பிக்கிட்டே இருக்கா, என் புருஷன் எப்படி இருக்கியான் எப்படி இருக்கியான்ட்டு.
அம்மாச்சி, இந்த அந்த புளியோதரைய நீயே தின்னு. நான் போதேன், நான் போய் விளையாட போதேன். நான் முட்டாய் சாப்பிட்டல, அதுவே வயிறு நிறைஞ்சிருச்சு.
என்ன சுமதி, பஞ்சு மிட்டாய் சாப்பிட்றியா? சாப்பிடு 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 சாப்பிடு. இந்தா, உனக்காக நான் உனக்கு ஆசை ஆசையாக சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தா சாப்பிடு.
என் அனுமதி இல்லாம நீயே என் ரூமுக்குள்ள வந்தா உன்னைய தான் இந்த ரூம் சைடு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல.
சுமதி, பஞ்சு மிட்டாய் வை, சாப்பாடு சாப்பிடு. பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டா என்ன உடம்பு கெடுதி, சொன்னா கேளு. சாப்பாடு முதல்ல சாப்பிடு.
எதுக்கு என் பக்கத்துல உட்காந்துருக்க? ஃபர்ஸ்ட் எந்திரியா நீ.
சரி சரி, பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டது போதும். இந்தா ஒரு வாய் மட்டும் ஆக்காட்டு, நான் வேணா உனக்கு ஊட்டி விடுறேன்.
என்னது ஊட்டி விடுற? ஊட்டியா விடுற? உன் கைய என்ன பண்றேன் பாரு.
ஐயோ காப்பாத்துக்க, ஐயா அடிக்கிறாளே அடிக்கிறாளே.
அவரை விட்டுடி, அவரை என்னடி பண்ணிக்கிட்டு இருக்கா, விட்டுடி அவரை.
நான் தான் அவரை ரூமுக்குள்ள அனுப்பாத சொன்னேன், அவரையே திருப்பி திருப்பி நீ அனுப்பி விட்டா. அதான் குத்து குத்து குத்தி விட்டுட்டேன் அவரை.
மாப்பிள்ள கோச்சுக்காதீங்க மாப்பிள்ள, நான் அவளுக்கு மாத்திரையை கொடுத்து கொஞ்ச நேரம் தூங்க வைக்கிறேன் மாப்பிள்ள. நீங்க கொஞ்சம் வெளில போங்க மாப்பிள்ள.
அத்தை, உங்க பேச்சை கேட்டதுக்கு என்னை நல்லா குமுறு குமுறு குமுறிட்டா அத்தை.
அண்ணே அண்ணே, என்னானே உனக்கு கோவம் வரும்னு எனக்கு தெரியுனே. இருந்தாலும் அண்ணிய நீ கட்டையை கொண்டு அடிச்சிட கூடாதுனே. ஏனே இப்படி இருக்க? திட்டுனே, நாலஞ்சு திட்டு. அதை விட்டு நான் அப்பெல்லாம் அடிக்காதனே.
ஏ சுதா, என் பொண்டாட்டியை நான் கட்டையை கொண்டு அடிச்சதை நீ பாத்தியாக்கு? எப்போ வர சொன்னேன் உனைய, இப்போ வந்திருக்க? ஊரெல்லாம் ஒரு ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கியாக்கு?
அண்ணே, நீ தானே எனக்கு கால் பண்ணி சொன்ன வேமாவா அன்னைக்கு இந்த மாதிரி மண்டையில அடிபட்டுருச்சுன்னு. நீ கோவக்காரன்னு எனக்கு தெரியாத, நீ ஏதோ அடிச்சிருப்பேன்னு சொல்லி தான் நான் எல்லாத்துட்டையும் சொன்னேன். எல்லாரும் சும்மாவா இருக்காங்க, என்கிட்ட துருவி துருவி கேக்குறாங்க. ஆம்புலன்ஸ்ல உங்க அண்ணி போச்சு, என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு என்கிட்ட கேக்குறாங்க. நான் என்ன பண்றது? அத்தை, அப்பா மேல எந்த தப்பு இல்ல, தீபு தான் எலி அடிக்கிறதுக்கு பதிலா அம்மா மண்டையை அடிச்சுட்டா. என்னடா சொல்ற, ஏன்டா இப்படி இருக்கீங்க? நான் போய் உடனே போய் அண்ணிய போய் பாக்குறேன் என்ன ஏதுன்னு.
சுமதி, இனிமேல் உன்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ண வரமாட்டாங்கம்மா, நீ பாட்டுக்கு தூங்குமா.
அண்ணி அண்ணி எப்படி இருக்கீங்க அண்ணி? மண்டையில எப்படி அண்ணி அடிபட்டுச்சு, என்ன அண்ணி சொல்றாங்க அவங்க?
சுதா, எதா இருந்தாலும் நாளைக்கு பேசிக்குமா, ரொம்ப கோபத்துல இருக்காமா அவ.
நானும் அண்ணி எப்பயுமே ஃப்ரெண்டு மாதிரி தான் இருப்போம். என்ன ஏதுன்னு கேட்டு போயிடுறேன்.
நான் சொல்லிட்டேன், நீ கேட்க மாட்டேங்கிற. அப்புறம் ஏதாவது நடந்துச்சுன்னா என்னைய சொல்லக்கூடாது நீ.
அண்ணி என்ன நீ என்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி அங்கிட்டு திரும்பி படுத்து கிடக்கீங்க? யாருன்னே தெரியல. உன் மார்க்கெட்டை பார்க்க பிடிக்காம நான் அந்த சைடு திரும்பிக்க சும்மா அண்ணி அண்ணியும் கூப்பிட்டுக்கிட்டே கிடக்கப்போ அங்கிட்ட நீ என்ன நீ இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுறீங்க? உங்களை பாக்குறதுக்காண்டி ஓடி ஓடி வந்தா என்னைய பார்த்து இப்படி பேசுறீங்களா நீ? அத்தை என்ன ஆச்சு அத்தை? எங்க அன்னிக்கு ஏன் என்னைய பார்த்து யாருன்னு கேக்குறாங்க? என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அம்மா தெரியாத மாதிரி கேட்குற. அவங்க அன்னைக்கு எல்லாமே மறந்து போச்சுமா. புருஷனும் ஞாபகம் இல்லை, பொண்டாட்டி ஞாபகம் இல்லை, அவங்களும் ஞாபகம் இல்லாதப்ப உன்னைய எப்படி ஞாபகம் இருக்கும்? போய் என்ன ஏதுன்னு உங்க அண்ணன்ட்டையும் கேளு நீ.
அண்ணே என்னண்ணே அண்ணி என்னைய பார்த்து இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விழுகுறாங்க, என்னண்ணே இப்படி ஆயிட்டாங்க? டாக்டர் என்ன சொன்னாங்க?
ஏ சுதா, டாக்டர் இன்னும் ஒரு 2 நாளாக சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நான் தான் கட்டையை கொண்டு அடிச்சேன்னு சொல்லி எத்தனை பேர்கிட்ட சொன்னேன், இன்னும் வந்து என்ன யார்கிட்ட சொல்லாமல் இருக்க?
என்னண்ணே இப்படி கேக்குற? நான் எல்லாத்துட்டையும் சொல்லிட்டேனே. என் வீட்டுக்காருக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தேன், அவர் எடுக்கவே இல்லை. அவருக்கு மட்டும் சொல்லிக்கிறேனே நானு. அண்ணே அவருக்கு 100 ஆயுசுனே, எல்லாத்துட்டையும் சொல்லிட்டேனே. எங்க அண்ணன் எங்க அண்ணியை கட்டையை கொட்டி அடிச்சுட்டாங்கன்னு அவர்கிட்ட ஒரு வாட்டம் மட்டும் சொல்லிக்கிறேனே.
தீபுமா, உங்க அம்மா அடிச்சல கட்டைய, அந்த கட்டை எங்க இருக்குன்னு தெரியும்ல, அந்த கட்டையை தேடி கண்டுபிடிச்சு பார்த்து எடுத்துட்டு வா.
எதுக்குப்பா கேக்குற?
வேற எதுக்கு கட்டையை கொண்டு உங்க அத்தையோட மண்டையை அடிக்கிறதுக்கு தான்.
அண்ணே வேணானே, அண்ணி நல்லா இல்லைன்னு கால் பண்ணனே, அது வரைக்கும் நான் இந்த சைடு தலையை வச்சு படுக்க மாட்டேன் நானு.
என்னத்த சுமதி வந்து மாத்திரை சாப்பிட்டு படுத்துட்டாளா? அவ நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டா அவ சரியாயிருவான்னு சொல்லி என் மனசு சொல்லுது அத்தை.
பிள்ளை வேணாம் வேணாம் தான் சொன்னா மாத்திரையா. சின்ன பிள்ளை மருந்தே சாப்பிட மாட்டாத்தா, அதே போல இப்பயே அடம் பிடிக்கிறா மாப்பிள்ள. எப்படியோ மருந்து கொடுத்துட்டே மாப்பிள்ள, இப்ப நல்லா தூங்கிட்டு இருக்கா.
சரிங்க அத்தை, நானும் வெளியே அங்கே இங்கேயும் திரிஞ்சு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அத்தை, நானும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன் அத்தை. என்ன மாலா, எங்க வீட்டுக்கு என்ன போலீஸ்னா கூட்டு வந்திருக்க, என்ன ஆச்சு?
ஒண்ணு இல்லைண்ணே, நீங்க தான் உங்க பொண்டாட்டியை கட்டையை கொண்டு அடிச்சிட்டீங்களே, அதுதான் போய் நான் மாதர் சங்கத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அதான் அவங்க போலீஸ் அனுப்பி விட்டுருக்காங்க. என்னாச்சு எனக்கு? ஏன் நான் இவ்வளவு நேரம் தூங்கிக்கிட்டே இருக்கேன்? இந்த தீபு புள்ளைய எலி அடிக்க சொன்னா என் மேல கட்டையை கொண்டு போட்டுருச்சு, அதனாலதான் கட்டு போட்டிருக்காங்க போல. சரி, இந்த ஆள் என்ன பண்றான்னு தெரியல, இந்த பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்றதுனே தெரியல. வெளியில வேற சலசலன்னு சவுண்ட் கேட்டுக்கிட்டே இருக்கு, என்ன ஏதுன்னு போய் பாப்போம்.
ஐயோ, இந்த நேரம் பார்த்து சுமதி வேற வராளே, இவளுக்கு வேற பழசானா வேற மறந்து போச்சு. இவளே அது இதுன்னு சொல்லி நம்மள போலீஸ்ல பார்த்து கொடுத்து பிடிச்சி கொடுத்தாரு, பிடிச்சி கொடுத்துருவா.
மாலா என்னாச்சு? எதுக்கு ஏன் வீட்டுக்கு போய் போலீஸை கூட்டிட்டு வந்திருக்க நீ?
அப்பாடா, என் சுமதி நல்லா ஆயிட்டா போல இருக்கு. சுமதிமா நல்லா ஆயிட்டியா?
நான் நல்லா தானே இருக்கேன். ஒரு எலி அடிக்க வாங்க சொன்னா பாத்ரூம்ல போய் உட்காந்தீங்க, வந்தீங்களா? கடைசியில இந்த பிள்ளை என் மண்டையில தூக்கி போட்டுட்டு போயிருச்சு. மாலா இப்ப எதுக்கு நீ போலீஸை கூட்டிட்டு வந்திருக்க? ஏதாவது பேசு, உருன்னே நிக்கிற. உனக்கு மண்டையை உடைச்சது உன் வீட்டுக்காரர் தானக்கா? அதான்க்கா மாதர் சங்கத்துல இருந்து போய் சொன்னேன், அவங்க தான் போலீஸ் அனுப்பி வச்சிருக்காங்கக்கா. மாலா தேவையில்லாத வேலையெல்லாம் பார்க்காத மாலா. என் பொண்ணு தான் மாலா தெரியாம எலி அடிக்கிறதுக்கு பதிலா என் மண்டையில கட்டையை போட்டா, அதனால இப்படி ஆகி போச்சு. சரி சரி கிளம்புங்க போங்க.
உங்களை ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இப்போ விட்டுட்டு போகிறேன். இந்த மாதிரி ஏதாவது இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்க சொல்லிட்டு வந்து எங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. இனிமே ஆதாரத்தோட தான் நீங்கள் வரணும்.
சாரி மேடம், ஏதோ தெரியாம நடந்துருச்சு மேடம், சாரி மேடம்.
அப்பா, அடுத்தவங்க வீட்டில் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சும்மா சும்மா மூக்கு மூக்கு நுழைக்காதீங்கப்பா. உங்க வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குன்னு பாருங்க, சரியா? போங்க.
மேடம், நாங்கள் பொருள் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டோம். எங்களோட பேமெண்ட்டை கொடுங்க.
பார்சல் எல்லாத்தையும் நடு ரோட்லயே வச்சுட்டீங்க, கொஞ்சம் வீட்டுக்குள்ள வந்து எடுத்து வைங்க.
மேடம், எங்கள் வேலை அது கிடையாது. வீட்டுக்கு வெளியே வச்சுட்டு போயிடுவோம். நீங்கள் தான் பார்த்து உள்ளே எடுத்து வைக்கணும், சரிங்களா? எனக்கு அடுத்த சவாரி இருக்குது, நான் போகணும். வேகமாக பேமெண்ட்டை கொடுங்க. ஏய், யாரு தான் சண்டை போட கிடப்பா, நிற்காதடி. வேகமா காசை கொடு. வீடை வேகமா வந்து ஒதுங்க வைக்கணும். வேகமா வா.
இந்த ஆளுக்கு ஒரு வேலையே இல்ல. இந்த பார்சலை ஒத்த மனுஷன் நான் தூக்குவானேன்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்ச நேரம் வேண்டா பேசுனா வா வா இழுத்துக்கிட்டே இருக்கீங்க. நமக்கு என்ன வந்துச்சு, இவனே தூக்கி அழகட்டும். அண்ணே இந்தாங்க பேமெண்ட், நீங்க கிளம்புங்க, என் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் பாத்துக்குவாரு.
கொடுக்க, உன்கிட்ட காசு வாங்குற பெரும்பாடா இருக்கு. என்னை ஆளை விட்டா சரித்தேன்.
பாபு, பால் காய்ச்சறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வையா, நல்ல நேரம் வரப்போகுது.
என்னடா பக்கத்துல டமால் டுமில் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. இப்பதான் இந்த வீட்டுக்கு ஆளே குடி வராங்க போல. 6 மாசமா சும்மா கிடந்துச்சு. இந்த வீட்டுக்காரன் வேற எப்ப பார்த்தாலும் வந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்து கேட்டாங்களா கேட்டாங்களா நம்மளே வந்து நொச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன். என்னமே அவன் தொல்லை விட்டுச்சு. தீபு ஸ்கூலுக்கு நேரம் ஆச்சுடி, என்னடி சமைச்சு கொடுக்க இன்னைக்கு? நான் இதான் செஞ்சு கொடுத்தா அப்படியே வச்சுட்டு வந்துறீங்க, என்ன செஞ்சு கொடுக்க? என்னம்மா கேட்ட நீ? என்ன சமைக்கன்னு கேட்டேன்டி. அம்மா, என்னோட ஃப்ரெண்ட் பர்வீனுக்கு இன்னைக்கு பிறந்த நாளுமா, அதனால அவங்க அம்மா எனக்கு இன்னைக்கு பிரியாணி செஞ்சு கொடுத்து விடுறேன்னு சொல்லிருக்காங்க. அதனால நீ எனக்கு இன்னைக்கு எதுவுமே நீ செய்ய வேணாம். ஆ சரிடி, ரொம்ப சந்தோஷம்டி. எனக்கு இன்னைக்கு உனக்காண்டி காலைல சமைக்கிற வேலை மிச்சம்டி.
வள்ளி, காலையிலேருந்து எல்லா ஜாமான் நான் தான் எடுத்து வச்சேன். ஒரு வேலையும் பார்க்காம சோபால ஹாயாக உட்காந்துரு. வேகமா பார்த்து பாலை காய்ச்சு. நீ தானே சொல்ல நல்ல நேரம் வந்துருச்சுன்னு சொல்லி பால் காய்ச்சுற வேலையை பாரு போ.
ஐயா, நீ தானே எனக்கு பால் காய்ச்சி தினமும் காப்பி போட்டு கொடுப்ப, திடீர்னு என்ன போய் பால் காய்ச்ச சொல்ற?
அடியே வள்ளி, புதுசாக குடி வந்தால் லேடிஸ் தான்ப்பா பால் காய்ச்சுவாங்க, நீ தான் பால் காய்ச்சணும்.
பால் யார் காய்ச்சினாலும் பொங்குயா, அதனால இன்னைக்கு நீயே போல எப்பயும் போல எல்லா வேலையும் நீயே பாத்துரு. நான் பக்கத்து வீடு அடுத்த தெரு எல்லாத்துலயும் போய் சொல்லிடுறேன் நம்ம இந்த தெருவுல குடியிருக்கோம்னு சொல்லிட்டு.
நல்ல நாள் அதுமா இன்னைக்காவது அவள் பால் காய்ச்சுவான்னு பார்த்தா இன்னைக்கும் பால் காய்ச்ச மாட்டான். என் நேரம் இவரை கட்டினதுலேருந்து நான் தான் சமைக்கவும் துவைக்கவும் எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
பாபு, யாரோ கதவை தட்டுறாங்க பாபு, வந்து பாரேன்.
அடியே வள்ளி, நான் பால் காய்ச்சறதா இல்லை யார் வந்திருக்கான்னு சொல்லி பார்க்கறதா? நீனே போய் பாருவேன் யார் வந்திருக்கான்னு சொல்லி.
என்னடா கதவை ஓயாம தட்டிக்கிட்டே இருந்தாங்க, எவனையுமே காணோம். இந்த தெருவுல சின்ன பசங்க சேட்டை ஓவரா இருக்கும் போல.
இந்தாம்மா, நான் தாம்மா ஹவுஸ் ஓனர் வந்திருக்கேன், கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரு.
வாங்க வாங்க சார், நான் மேல தேடிக்கிட்டே இருந்தேன்னா நான் கீழே பார்க்காம இருந்தேன் சார், அதான் சார் நீங்க எனக்கு தெரியல.
அம்மா, உன்னை பார்த்து பார்த்து எனக்கு கழுத்தே வலிக்குதும்மா, எவ்வளோ அலத்தியா இருக்க. வாம்மா வீட்டுக்குள்ள போய் பேசுவோம்.
ஏ வள்ளி, எதுக்கு என்னை கூப்பிட்ட? யார் வந்திருக்கா?
ஏ கொஞ்சம் கீழே குனிஞ்சு பாரியா.
உங்களுக்காக நான் பாருங்க சோபால ஏறி நிற்கிறேன். எப்பயாவது பாருங்க நல்லா தெரியலண்ணா. ரெண்டு பேரும் பாருங்க நல்லா கொக்கு மாடு மாதிரி இருக்கீங்க, நல்லா ஜோடி பொறுத்தேன்.
சார் நல்லா தெரியுறீங்க சார். சார் இப்போ தான் சார் நான் வந்து என்ன சார் பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இருந்து நீங்கள் பாலெல்லாம் குடிச்சிட்டு தான் போகணும், இருங்க.
எப்பா தம்பி, நான் இப்போதான்ப்பா பால் குடிச்சிட்டு வந்தேன். இருக்கட்டும்பா தம்பி, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த நான் சொல்லிடுறேன். கரெக்டாக மாதம் ஆனால் எனக்கு கரெக்டாக வாடகை வந்துடணும். தேவையெல்லாம் வீட்டில் அங்கங்கே வந்தால் நானே வந்தால் நான் அலையக்கூடாது.
கரண்ட்டை வந்து சிக்கனமாக யூஸ் பண்ணணும், தண்ணியெல்லாம் நல்லா சிக்கனமாக யூஸ் பண்ணணும், சரியா? விருந்தாளி யாரும் வந்து என்ன உங்கள் வீட்டுக்கு வரவே கூடாது, சரியா?
ஏய் இங்கிட்டு வாயா ஒரு நிமிஷம்.
அவர் வேற இருக்காரு, நீ என்ன ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொல்லிக்கிட்டு இருக்க?
என்னயா சொல்றாரு? நான் மாசமான வாடகை கொடுத்தா போதுங்கிறாரு. இது ரொம்ப நல்லதா போச்சே.
ஏம்மா ஏம்மா இருமா. ஏம்மா நீங்கள் மாசம் ஆகிறத பற்றி நான் சொல்லலாமா? எனக்கு மாசம் ஆகிட்டா கரெக்டாக வாடகை கொடுத்துடணும்னு சொல்கிறேன்.
நீங்கள் மாசத்தை தான் மாசமானான்னு சொன்னீங்களா? என் மனைவி தான் சார் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. சரிங்க சார், மாசமானா கரெக்டாக வாடகை கொடுத்துறோம் சார்.
சரி சரி, நான் சொன்னதெல்லாம் நான் வச்சுக்கோங்க. சரி, நான் போயிட்டு வரேன்.
ஏடி தீபு, பிரியாணி உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி அம்மாவுக்கு கொஞ்சம் பார்சல் கட்டி எடுத்துட்டு வர சொல்லுடி. போமா, அந்த பிள்ளைகிட்டே நான் கெஞ்சி கதறி கொண்டு வர சொல்லிருக்கேன், நீ வேற கேக்குற. அப்போ அங்கிட்ட. தீபு, யார கதவை தட்டுறாங்க, நான் யாருக்கு போய் பாக்குறேன்? வேமா குளிச்சிட்டு கிளம்பு. யாருமா நீ? உன்னைய முன்ன பின்ன அந்த தெருல பார்த்ததே இல்லையே நானு.
அக்கா, நாங்க தாங்க பக்கத்துல புதுசா குடி வந்திருக்கோம். வீட்டுல பால் காய்ச்சுறோம்க்கா. வீட்டுல எல்லாரும் வந்துருங்க.
ஓ, நீங்க தான் வந்திருக்கீங்களா புதுசா? ஆ சரி சரி. ஆ சரிம்மா, வந்துடுறோம்மா.
ஆ சரிக்கா, நான் கிளம்புறேன்க்கா. பக்கத்துல நான் சொல்ல போகணும்க்கா.
ஆ சரிம்மா சரிம்மா. அம்மா அடி கழுத்து பிடிச்சிக்கிச்சே. இப்படிதான் 5 நிமிஷம் தான் நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன், அதுக்கே கழுத்து பிடிச்சிக்கிச்சு. இவன் புருஷன்லாம் எப்படிதான் இவ்வளோ பார்க்கறானோ.
சுமதி, மேலே என்ன ஆன்னு பார்த்துக்கிட்டு இருக்க? மேலே என்ன தெரியுது? வேமா போய் எனக்கு போய் காப்பி போட்டு கொண்டு வா.
அது ஒண்ணும் இல்லைங்க, பக்கத்து வீட்டுல யாரோ புதுசா குடி வந்திருக்காங்க போல. அவங்க தான் வந்து இப்ப சொல்லிட்டு போறாங்க, பால் காய்ச்சறோம் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போறாங்க. வாங்குங்க, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு பாலை குடிச்சிட்டு வந்துருவோம்.
யாருன்னே தெரியல, நீ பாட்டுக்கு அவ பால் கச்சை வாங்க கூப்பிடுற. எதுக்குப்பா? நீ வேணா பார்த்து போயிட்டு வர வேண்டியது தானே. எனக்கு வேணா ஒரு காப்பி போட்டு கொடுவே. என்னைய போட்டு கொலையா கொள்றாத.
ஏங்க, ஒரு நாளைக்கு வீட்டுக்கு பால் செலவு மட்டும் 100 ரூபா ஆகுது. பேசாம இருங்க, நீங்களும் வாங்க, அங்கேயே வந்து காப்பியை குடிச்சுக்கோங்க.
எதோ நீ ஏதோ பெருசா பிளான் போட்டுட்ட. இனிமே நான் சொன்னா எங்க கேட்க போற? இரு, நான் வேமா போய் பல்லு மட்டும் விளக்கிட்டு வந்துடுறேன்.
ஏங்க, நீங்க ஒரு நாள் பல்லு விளக்காட்டி மோச கழுதோன்னு ஆயிர போறது இல்ல. வாங்க வாங்க, வேகமா போய் பாலை குடிப்பாங்க, பாலை தீந்துற போது. அவ வேற பக்கத்து வீட்டுக்குலாம் சொல்லணும்னு சொன்னேன்.
ஒரு பல்ல தான் விளக்கணும்னு சொன்னேன், அதுக்கு இவளை கூத்து பண்ற.
அடியே தீபு, ஸ்கூல் பஸ் வந்துட போது, வேகமா கிளம்பி போ. அம்மா பக்கத்து வீடு வரையும் போயிட்டு வந்துடுறேன்.
கையை விட்டுட்டி ரோட்டுக்கு வந்து என்னமோ தர தரன்னு என்ன கையை பிடிச்சிக்கிட்டு போய்கிட்டு இருக்க? யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க, விடு.
சரி சரி வாங்க. ஏமா, நீ தான் அந்த பாலை போட்டியாமா? பனங்கற்கண்டு ஏலக்காலாம் போட்டு கம கமன்னு வாசனையா இருக்குமா, சூப்பரா இருக்குமா பால்.
அக்கா, நான்லாம் இந்த மாதிரி விஷயத்துல தலையிட மாட்டேன்க்கா. என் வீட்டுக்காரர் தான்க்கா சமையல் எல்லாமே எங்க வீட்டுல.
இந்த மாதிரி புருஷன் கிடைக்க நீ எல்லாம் கொடுத்து வைக்கணுமா. சரிம்மா, நாங்க கிளம்புறோம், பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும். நீயும் அப்பப்ப வீட்டு பக்கம் வந்துருவாமா. என்ன மாலா, எப்ப மாலா வந்த நீ? என்னைய ஒரு வார்த்தை நீ கூப்பிட்டு இருக்கலாம்ல. சரி சரி, அதை விடு. நான் பாலெல்லாம் குடிச்சிட்டியான்னு அதுக்குள்ளே கிளம்புற நீயே. அந்த பொண்ணு தாங்க என்னை தர தரன்னு எழுதிட்டு வந்துருச்சு, இல்லாட்டி உங்களை கூப்பிட்டு தாங்க வந்திருப்பேன். ஆ பாலெல்லாம் குடிச்சிட்டேன்க்கா. அது பாலா பாதாம் பாலா என்னன்னே தெரியக்கா, சூப்பரா இருந்துச்சுக்கா.
என்னக்கா இவ்வளோ லேட்டாக வந்திருக்க? அங்கே பால் இருக்கானே தெரியலை. சரி சரி, நான் நல்லா குடிச்சிட்டேன், நான் போயிட்டு வரேன்க்கா.
சுமதி, பால் காய்ச்சறதுக்கு நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. எனக்கு என்னமோ பால் இருக்கான்னு தெரியல. வா வீட்டுக்கு போவோம், வீட்டுக்காவது போய் ஏதாவது காப்பியாவது போட்டு கொடுப்பா.
நான் தான் அப்பயே வேமாவா வேமாவா சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீ தான் அது இது சொல்லி என்னை லேட் பண்ணிட்ட. வா, பால் குடிச்சு தான் போனோம்.
பாருடி, பால் காய்ச்சற ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே லேடிஸ் தாண்டி வந்திருக்காங்க. என்னை ஏண்டி இழுத்துட்டு வந்த? எனக்கு ஒரே பூச்சமாக இருக்குடி.
அந்த பொண்ணு தான் ஃபேமிலியோட வா ஃபேமிலியோட ரெண்டு வாட்ட சொன்னுச்சு, சும்மா வா நீங்க கூச்சமா இருக்கு கோச்சமா இருக்குன்ட்டு.
ஆ வாங்க வாங்க.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
ஆ இருங்க இருங்க இருங்க, நான் போய் ரெண்டு பேர்த்துக்கு பால் எடுத்துகிட்டு வரேன்.
நல்ல வேலைடி, நமக்கு பால் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா உன் கோவத்துக்கு நான் ஆளாயிருப்பேன்.
எங்க நான் தான் சொன்னேன்ல பால் இருக்குன்ட்டு. இந்நேரம் நீ வீட்டுக்கு போயிருந்தா உங்களுக்கு பால் கிடைக்காம போயிருந்திருக்கும்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ பாலை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க பால் காய்ச்சறீங்களா அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேம்மா. சரி சரி அதை விடு, உனக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு, உனக்கு எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
அக்கா எனக்கு கல்யாணம் ஆகிய ஒரு மாசம் தாக்கா ஆகுது.
வள்ளி ஒரு நிமிஷம் வாடி இங்கே.
இருங்க இருங்க, என் வீட்டுக்கார் கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்டு வந்துடுறேன். பாபு என்ன பாபு கூப்பிட்டுட்டே இருக்கீங்க, பேசிக்கிட்டு இருக்கேல.
ஏ வள்ளி, பால் தீர்ந்து போச்சு வள்ளி. நான் வேணா போய் பால் பாக்கெட் வேணா வாங்கிட்டு வர்றேன். நீ வந்து அவங்ககிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டு இரு, சரியா?
ஏ பாபு, மித்தவங்களாவது அரிசி பருப்பு என்னத்தையாவது கொண்டு வந்தாங்க, இவங்க வெறும் கையை வீசிட்டு வந்திருக்காங்க. இவங்களுக்கு எதுக்கு பால்? நான் ஒரு ஐடியா பண்றேன், நீ போய் இவங்க கூட பேச்சு கொடுத்துக்கிட்டு இருப்போ.
தேவையில்லாத வேலை ஏதாவது ஒன்று பண்ணாத, பேசாமல் இரு. நான் வேணா போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, இந்த ஆள் வேற வெளியே போறாரே. ஒருவேளை பால் வேற தீர்ந்துருக்குமா? என் பொண்டாட்டி அநியாயம் பண்றா, என்னைய வேற கூட்டிகிட்டு வந்துட்டு.
இந்த ஆளுக்கு என்ன வேலை? இந்நேரத்துல பால் கிடைக்குமா? இவர் பாட்டுக்கு பால் வாங்க போறேன்னு போறாரு. மைதா மாவையும் சோள மாவையும் போட்டு கலக்கி கொஞ்சோண்டு சோடா பிரின்ஸ் அதையும் போட்டு கலக்கி பால் நேரத்துக்கு கொண்டு வந்துட்டேன். இது அவங்களுக்கு ஊத்தி கொடுத்துட வேண்டியதே. இந்தாங்க இந்தாங்க, ரெண்டு பேரும் பால் எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னுக்கிட்டு இருந்தேன்னா நம்மளை திட்டி தீத்துருவாங்க, நம்ம உள்ள போயிட வேண்டியதான்.
அட தூ, இதுனா ஒரு பாலாடி. என்னடி இது கழனி தண்ணி மாதிரி இருக்கு. ஏதோ மாவை போட்டு கிட்டி விட்டு ஏதோ பாலை கொடுத்த மாதிரி இருக்கு. வெளியே போன எல்லா பேருமே இது என்னமோ நல்லா இருக்கு, கல்கண்டு போட்டு பனங்கல்கண்டு போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா சூப்பராக கொடுத்தாங்க, அமிர்தமாக இருக்குன்னு சொன்னாங்களடி. அவங்க என்னன்னா கட்டையில் போக அதெல்லாம் நல்லா வாடி இருக்கு. அவங்களுக்குலாம் என்னத்தை வந்து போகுமா? எப்பா இதை குடிக்கவே முடியலப்பா, வேறு வழி இல்லாமல் கண்ணை மூடிட்டு குடிக்கிறேன் சுமதி.
ஆமாங்க, நல்லாவே இல்ல. சரி சரி, எப்படியோ இருக்குதோ இல்லை, இது பாலுதே. நீங்க பேசாம கண்ணை மூடிட்டு குடிச்சிருங்க, நானும் குடிச்சிடுறேன்.
ஏ சுமதி, என்னன்னு தெரியல சுமதி, ஏதோ வயிறுனா கலக்குது சுமதி. ஒருவேளை பால் குடிச்சது சேராமல் இருந்திருக்குமோ?
ஏங்க நீங்க காலையில இந்த பாத்ரூமே போலங்க, அதனாலதான் உங்களுக்கு வயிறு கலக்குதுன்னு நினைக்கிறேன். நீங்க முன்னாடி போங்க, நான் அந்த பேர் சொல்லிட்டு வரேன்.
அடி போடி இளவெளத்துல, எனக்கு இப்பயே கலக்கிருச்சுடி. எப்பா விட்டா இப்பயே போயிடுவோம் போல இருக்கு. நான் போயிட்டு வரேன்.
காலையில வெள்ளனை எந்திரிக்கிறாரா, எங்கேயாவது வந்தாதான் பாத்ரூம் வருது, அது வருது இது வருதுன்னு சொல்லுவாரு.
ஐயையே, நம்மளுக்கு வயிறு வேற கலக்குற மாதிரி இருக்கே. இந்த பிள்ளை பேர் வேற என்ன தெரியல. ஏட்டே ஏட்டே, இங்க வாடே. ஏமா நெட்ட பொண்ணு, இங்க கொஞ்சம் வாமா.
ஆ ஆ சொல்லுங்கக்கா, பால் எப்படிக்கா இருந்துச்சு?
பாலாடி கலக்கி கொடுத்துருக்க மூதேவி. என் புருஷனுக்கு உடனே கலக்கிருச்சு, எனக்காவது 10 நிமிஷம் கழிச்சு கலக்குது. பாலெல்லாம் நல்லாதாம்மா இருந்துச்சு. ஏதாவது வேணும்னா வீட்ல வந்து வாங்கிக்க, கூச்சப்படாத. தனியா இருந்தா வீட்டு பக்கம் வா.
ஆ சரிக்கா சரிக்கா.
சரிம்மா, நான் போயிட்டு வரேம்மா. ஹாய் அண்ணி, எங்க போறீங்க? ஏன் அதுக்கு தாண்டி போறேன் நானு. அண்ணி அண்ணி நில்லுங்க அண்ணி. ஏ பேசாம வாடி பின்னாடியே. இந்த பொண்ணு வீடு இங்க இருக்குது, ஏன் வீடு 2 சந்து தள்ளி இருக்குது. அங்கெல்லாம் வர வந்து சொல்லிட்டு போயிருக்குது. என்னங்க கொஞ்சம் வேமா வாங்குங்க, எனக்கு கொஞ்சம் வருதுங்க, வேமா வாங்குங்க.
ஏண்டி, நான் அப்பதே சொன்னேன்ல வரல வரலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். நீ தாண்டி என்னை தர தரன்னு போய் இழுத்துட்டு போனேன். இப்போ பார்த்தா பால் குடிச்சா தாண்டி சேரல. 10 தடவை போயிட்டேன்டி. ஒரே பேதி புடுக்குதுடி. ஏதாவது நிற்கிறதுக்கு ஏதாவது பார்த்து குடுடி.
எவ்வளவுதான் நானும் பொறுக்கிறது, வேமா வாயா.
அப்பா உடம்புல சத்தே இல்லை, சத்தெல்லாம் வெளியேறிடுச்சு. இனிமேல் சாப்பிட்டு தான் உடம்பு ஏற்றணும் போல இருக்கு. எப்பா காலையில் என்ன இப்படியா போகிறது, நிற்கவே மாட்டேங்குதே.
அம்மா என்னத்தை கலந்து கொடுத்தானே தெரியலையே, புடுங்கிக்கிட்டு போகுதே.
ஐயோ திருப்பி அது வேலையை காமிச்சிருச்சு. அது தள்ளுடி, நான் போயிட்டு வந்துடுவேன்.
அட போய் நான் திரும்பி போயிட்டு வந்துடுறேன். நீயாவது 10 தடவை போனேன், இப்ப ஒரு தடவை தான் போயிருக்கேன். அண்ணே அண்ணி எங்க இருக்கீங்க அண்ணி? கொஞ்சம் உங்க பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் தள்ளுங்க. நீ எங்க இருக்கீங்க அண்ணி?
சுதா இரு, சுமதி பாத்ரூம்ல இருக்கா, வரட்டும் இரு. நான் முதல்ல போயிட்டு வந்துடுறேன், நீ அப்புறமேட்டு போ.
அண்ணி கொஞ்சம் உங்க பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் வேகமா வாங்க அண்ணி. ஏடி சுதா, பாத்ரூம் வந்தா உன் வீட்டுக்கு போக வேண்டியதாண்டி, எதுக்கு ஏன் வீட்டுக்கு வர்ற?
அப்படியே பொறுமையாக சண்டை போட்டுக்கிட்டே இருங்க, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணி அண்ணி கொஞ்சம் அவசரத்தை புரிஞ்சுக்கோங்க நீ. அண்ணா வந்தா நான் போயிட்டு வந்துடுறேன் நீ.
சுமதி, உங்கள் அம்மா எங்கே போனாங்க? உங்கள் அம்மா கூப்பிடு சுமதி. உங்கள் அம்மாவுக்கு தான் நாட்டு வைத்தியம்னா தெரியும்ல. அவங்க ஏதாவது பார்த்து போட்டு கஷாயம் பார்த்து போட்டு கொடுக்க சொல்லுப்பா. ஏதாவது பார்த்து அப்படியாவது பார்த்து நிற்கட்டும்பா. சுமதி கூப்பிடு சுமதி.
அம்மா நீ எங்கம்மா இருக்க? கொஞ்சம் வீட்டுக்கு வாமா, எங்களுக்கு கொஞ்சம் லூஸ் மோஷனா போய்கிட்டே இருக்கு, அதுக்கு ஏதாவது மருந்து கிருந்து செஞ்சு கொடுமா. இந்த வர்றேன்டி, வெளியில உட்காந்துருந்தேன், இந்த வர்றேன்டி. ஏஞ்சுதா, நாங்களாவது இந்த பக்கத்துல இந்த பிள்ளை பாலை கலக்கி குடிச்சிச்சு, அதனால பேதி போய்கிட்டு இருக்கு. உனக்கு என்ன வந்துச்சு? ஏன் நீ இப்ப உடனே ஓடிக்கிட்டு இருக்க 2-3 வாட்டா? அண்ணே அந்த பாலை குடிச்சுதான் எனக்கு இப்ப போய்கிட்டு இருக்குது, என்னால முடியல. நீ இருங்க, இந்த ஒரு வாட்டை போயிட்டு வந்துடுறேன்.
அடி பாவி மவளே, இவ பாருடி எவ்வளோ தூரம் போய் 2 தெரு தள்ளி போய் சொல்லியிருக்காளடி. இவளை என்னத்தை நான் சொல்றது?
ஏ சும்மா அது என்ன ஆச்சு? எனக்கு கொடுத்து தொலைந்தீங்க? அம்மா சொல்றது கூட எனக்கு தெம்பு இல்ல, போய் என்னத்தையாவது போட்டு செஞ்சு கொண்டு வா. சரி, முருங்கைக்கீரையை போட்டு ஜூஸ் போட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் கூட கலக்கி விட்டுரும், அது வேணாம். சரி, 3 பேத்துக்குமா போகுது?
ஐயோ அப்பா, ஏண்டி உங்கள் அம்மா என்னடி இவ்வளோ கேள்வி கேட்குது, ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கு. வேமா போய் ஏதாவது பார்த்து செஞ்சு கொண்டு வர சொல்லுப்பா.
ஏண்டி கெட்டியா போதா தண்ணியா போகுதா? ஐயா எதையாவது போட்டு செஞ்சு கொண்டு வாமா, எதெல்லாமா சொல்ல முடியும் நானு? சரிடி, சோத்து கத்தாழ, கற்பூரவள்ளி, வேப்ப இலை, கீழா நெல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சி கரைச்சி என்னத்தையாவது பார்த்து கொண்டு வரேன்டி. மக்களே, எங்க வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மக்களே, புதுசாக யாராவது சாப்பிட கொடுத்தா கொஞ்சம் பார்த்து சாப்பிடுங்க. இல்லைன்னா எங்களை மாதிரி பிட்டு வேலைகளை சந்திக்க நேரிடும்.